என்னுடைய பண்ணையில் வச்சுருக்க ஆடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேய்ச்சல் முறையிலும் ஒரு தீவனம் பாதையும் கொடுத்து வளர்க்கக்கூடிய ஆடுகள்ங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பண்ணுறோம்னாக்கா, நேற்று வந்து பார்த்தோன்னா இரவு நேரத்தில் வந்து பார்த்தா சரியான மழை வெளுத்து வாங்கிருச்சுங்க. நம்ம இரவில் படுத்து தூங்கிட்டோம். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏரியிலே முக்கால்வாசி ஏரி நொம்பிருச்சுங்க. அண்ட் then பார்த்தோன்னா பண்ணைக்குள்ளே வந்து பார்த்தோன்னா தண்ணி நிரம்பி வழிஞ்சிருச்சுங்க. உள்ளுக்கு பண்ணை உள்ளே இப்போ தண்ணி வந்துச்சுன்னா பாருங்கள், ஆடுகள் இரவு முழுவதும் பொழுது இரவு முழுவதுமே நின்றுக்கிட்டே இருந்திருக்குதுங்க. காரணம் என்ன, பண்ணைக்குள்ளே தண்ணி விட்டு ஆடுகள் என்ன பண்ணும், அதனால் ஆடுகள் நின்றுக்கிட்டே இருந்திருக்குதுங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணைக்குள்ளே தண்ணி பூந்துருச்சு அப்படின்னாலோ, அல்லது இரவு முழுவதும் மழை பெய்தாலோ, அல்லது மழைக்காலங்களிலோ இது போன்ற இடம் இருந்தது அப்படின்னாக்கா, அது போன்ற உங்கள் பண்ணை இருந்தது அப்படின்னாக்கா நமக்கு வந்து ஒரு மேட்டு பாங்கான இடம் இருந்தால் நல்லதுங்க. இல்லாட்டி நம்ம உருவாக்கணுங்க. எப்படின்னு பார்த்தோன்னா ஒரு பத்து சென்டோ ஒரு அஞ்சு சென்டோ வந்து பார்த்தோன்னா ஒரு ரெண்டு அடிக்கு அல்லது மூணு அடி உயரத்துக்கு மண் அடித்து மேடாக உருவாக்கி வச்சிடணுங்க. மேடாக உருவாக்கி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே தண்ணி போகிறதுக்கு வாய்ப்பில்லை. தண்ணி போனாலுமே அப்படியே வழிஞ்சு ஓடிவிடுங்க. உதாரணத்துனா இப்போ அந்த தரையை பாருங்கள், இரவு முழு ஊறப்பட்ட ஏகப்பட்ட மழை பெஞ்ச இடம் தாங்க இதெல்லாம். ஆனால் தண்ணி ஓரளவுக்கு வழிஞ்சு ஓடிடுச்சு. இப்போ நம்ம வழிஞ்சு ஓடக்கூடிய இடமா இருந்ததுன்னா நமக்கு வந்து தண்ணி ஓடிடும் இல்லை. அப்படி தண்ணி வடிஞ்சு ஓடுறதால இடம் வந்து க காஞ்சி போன வெட்டாந்தரை இடம் இருக்குதுங்க. அந்த தரையில் ஆடுகளை வந்து அடைச்சி விட்டிங்கனாக்கா ஆடுகள் ஃப்ரீயாக மே கொஞ்சம் இரவு ரெஸ்ட்டு, அதாவது ஓய்வு எடுக்குங்க. ஓய்வு எடுக்கிறதுல அந்த ஆடுகள் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் நைட்டு இருந்தால் களைப்பு கொஞ்சம் தீருங்க. ஸோ இது மாதிரி இடத்த கண்டிப்பாக நீங்கள் உருவாக்கி வைக்கணும். மழை காலங்களாக இருக்கட்டும் அல்லது குளிர்காலங்கள், இந்த மாதிரி தரையில் வந்து விடிய காத்தால, அதாவது ஒரு ஆறு மணிக்கு எவ்வளோ சீக்கிரம் வந்து எரிஞ்சு ஓட்டி அடைக்க முடியுமோ ஏஞ்சி அடைச்சிட்டு திரும்ப பத்து மணிக்குள்ளே நீங்கள் வந்து ஆட்டை திரும்ப உள்ளுக்கு பட்டிக்குள்ளே கொண்டு போய் அடைச்சிடணுங்க. இல்லாட்டி இந்த என்ன பண்ணும், ஆடு மேய்ச்சலுக்கு பசி தாங்க அப்படியே எங்கேயாவது மேயறதுக்காக ஊர் மேய போயிருங்க. அப்படி போகும்போது ஆடு காணா போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி நம்ம நிறையா டைம் ஆடுகளை காணோம் தேடி அலைஞ்சிக்கிட்டு இருந்திருக்கிறோங்க. அது போன்ற அலையும் போது கூட நம்ம ஒரு வீடியோ பதிவு பண்ணுறோம். ஏன்னா அந்த அலையும் போது படுற கஷ்டம் பெரிய வேதனைங்க. ஸோ அதனால் நம்ம வந்து வந்து ஆடுகள் ஆட்டு பண்ணை வச்சுருக்க கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மழைக்காலங்களில் கண்டிப்பாக மேட்டு மேட்டு பகுதியை ஒரு அஞ்சு சென்டோ பத்து சென்டோ மேட்டு பகுதியை உங்க கண்டிப்பாக மேடான இடத்த ரெடி பண்ணி வச்சு அதில் அடைச்சிங்கன்னா உங்கள் ஆடுகள்லாம் சிறப்பாக இருக்குங்க. இந்த வீடியோ போல் வந்து நான் என் பண்ணையில் பெரும் தண்ணி வந்துருச்சு, அந்த தண்ணியை காமிக்கிறேன் பாருங்கள். இதாக நம்மளுடைய பண்ணை. அந்த பண்ணையில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தண்ணி உள்ளுக்கு வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோ மழைங்க, இரவு முழுவதும் மழை தொடர்ந்து பெஞ்சதால் நமக்கு ஆடுகளுக்கு ரொம்ப இரவு முழுவதும் நின்றுக்கிட்டே இருந்திருக்குதுங்க. ஆடு இருக்கட்டும் மாடு எல்லாமே அப்படி தாங்க நின்றுக்கிட்டே இருந்திருக்கு. ஸோ அப்போ வெளியில் கொண்டு போய் விட்டுருக்கிறதால கொஞ்சம் ஆடு ஃப்ரீயாக நிற்கிது. அதுபோல் நம்ம உங்களுக்கு அது மாதிரி ஏற்றாப்புல நான் எனக்கு ஏற்றாப்புல வந்து ஏரி நிறையா இருக்கிறதால நம்ம ஏரி கொள்ள ஏரி இருக்கிறதால நமக்கு அந்த பிரச்சனை இல்லைங்க. நம்மக்கிட்ட இல்லை அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் ஒரு மேட்டுத்தரையை உருவாக்கி வைக்கிறது நல்லதுங்க. நன்றி, வணக்கம். இது போன்ற ஒரு விழிப்புணர்வு பதிவு தான் இது. நன்றி, வணக்கம்.